இன்றைய தலைப்பு செய்திகள். கனமழை காரணமாக வேலூரில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அவர்கள் உத்தரவு. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிப்பு. கனமழை காரணமாக புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மேல்வாடி சிவபுரம் பகுதியில் சென்னை பெங்களூர் அதிவிரைவு சாலை பணிகள் நடந்து வருவதால் மழை தண்ணீர் செல்ல வழியில்லாததால் 20 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதத்தால் விவசாயிகள் வேதனை. பெஞ்சல் புயலால் கடந்த 2 நாட்கள் பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 20 ஏக்கரில் நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதற்கு முன்பெல்லாம் இந்த பகுதிகளில் மழை வந்தால் தண்ணீர் தேங்காமல் வீரந்தாங்கல் ஏரிக்கு சென்றுவிடும். தற்போது சென்னை பெங்களூர் அதிவிரைவு சாலை பணிகள் நடந்து வருவதன் காரணமாக மழை தண்ணீர் முழுவதும் சுமார் 20 ஏக்கர் விவசாய நிலங்களை மூழ்கடித்து சேதமாக்கிவிட்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் விவசாயிகள் அதிர்ச்சியில் மனவேதனை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றியம் ஜக்கேரியில் கொட்டும் மழையிலும் 48 லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சிப் பணிகளை பூமி பூஜை செய்து தளி MLA டி.ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். மேலும் ஓணக்குறுக்கி சின்னட்டி கிராமங்களில் 12 லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடைகளை தொடங்கி வைத்தார். ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ் பாபு, ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சீனிவாசன், ஊராட்சி தலைவர் கிருஷ்ணப்பா, ஊராட்சி செயலாளர் ராஜா மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகிய 100க்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவாடானை மத்திய ஒன்றிய தலைவர் கண்ணன் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலன் தலைமையில் நாம் தமிழர், அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய 100க்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக இணைத்தனர். மற்றும் தொண்டி புதுக்குடியில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலன் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.